அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நாளை என்னென்ன மாவட்டத்துக்கு விடுமுறை வர வாய்ப்பு உள்ளது அப்படின்னு நம்ம இன்னைக்கு என்ன வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு நம்ம திருப்பத்தூர் மாவட்டம் லீவ் விட்டாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
வட்டம்.
இது போல ஒரு காலகட்டத்தில் நிறைய மாவட்டத்துக்கு விடுமுறை விட வாய்ப்பு உள்ளது. ஏன்னா இது மழை காலகட்டத்தினால முன்கூட்டியே அந்தந்த மாவட்ட அமைச்சர்கள் விடுமுறை விட வாய்ப்பு உள்ளது. அந்த விடுமுறையில உடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க, நாளைக்கு என்னென்ன மாவட்டத்துக்குலாம் விடுமுறை வர வாய்ப்பு உள்ளது பார்க்க போயிடலாம். அதாவது நம்ம சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், தர்மபுரி, விழுப்புரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, தென்காசி, சேலம், நாமக்கல், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, புதுச்சேரி, திருப்பத்தூர், நாகை, விருதுநகர், தென்காசி, திண்டுக்கல், கன்னியாகுமரி ஆகிய மாவட்டத்துக்கு நாளை பள்ளி கல்லூரிகள் விடுமுறை வர உச்சபட்ச வாய்ப்பு உள்ளது. அப்படி ஏதாச்சும் மாவட்டத்துக்கு விடுமுறை வந்துச்சுன்னா நம்ம காலைல வீடியோவில் அப்டேட் பண்ணலாம். இன்னைக்கு எதனால நம்ம வீடியோ போட முடியலன்னா, இன்னைக்கு ஒரே ஒரு மாவட்டத்துக்கு தான் விடுமுறை வந்துச்சு. இருந்தாலும் நம்ம வீடியோ போட வேண்டியது நம்ம கடமை. அந்த ஒரு மாவட்டத்துக்கும் லீவு இருந்துச்சுன்னா சொல்ல வேண்டியது நம்ம கடமை. ஆனால் ஆனால் இன்னைக்கு ஒரு சில ரீசன்னால நம்மளால வீடியோ போட முடியல. ஆனால் நாளைக்கு என்ன பக்காவாக வீடியோ இறக்கிடலாம். நாளைக்கு காலைல நான் சொன்ன மாவட்டத்துக்கு விடுமுறை இல்லாமல் இன்னும் நிறைய மாவட்டத்துக்கு விடுமுறை வரவும் வாய்ப்பு உள்ளது. ஏன்னா கிளைமேட்டை நம்மளால கெஸ் பண்ண முடியாது. நாளைக்கு என்னென்ன மாவட்டத்துக்கு விடுமுறை வருதுன்னு பார்த்து நான் நாளைக்கு காலைல வீடியோ அப்டேட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங். நாளைக்கு நிறைய மாவட்டத்துக்கு விடுமுறை வந்தால் மஜாவாக என்ஜாய் பண்ணலாம்.